Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: கர்த்தரை தேட வேண்டிய விதத்தில் தேடுங்கள், கேட்க வேண்டியதை கேளுங்கள். ஆதார வசனம் சங்கீதம் 105:4. கர்த்தரையும் அவர் வல்லமையும் நாடுங்கள், அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள். தேவ அழைப்பு பெற்றவர்களே, உலகத்தில் உள்ள சித்தாந்தங்கள், கொள்கைகள், மரபுகள், மகான்களின் கோட்பாடுகள், அவர்களின் அனுபவங்களின் விளைவுகள், இவற்றையே நாடுங்கள், தேடுங்கள் என்று அழுத்தம் உலக மக்களுக்கு கொடுக்கப்படுகிறது, கொடுக்கப்பட்டது. மக்களும் நாடினார்கள், தேடினார்கள். விளைவு பூஜ்ஜியம். ஏன் இப்படி என்று கேட்கலாம் என்றால் அவர்கள் ஒருவரும் இல்லை, மடிந்து மண்ணாகிவிட்டார்கள். மிஞ்சினது ஏமாற்றம்தான். இங்கேயோ நமக்கோ ஜீவனுள்ள தேவன் அன்றும் இன்றும் என்றும் மாறாதவர், மரணத்தை ஜெயித்தவர், உயிரோடு இருப்பவர், தேடுபவர்களுக்கு கூப்பிடுகிறவர்களுக்கு பதில் கொடுக்கிறவர் சொல்லுகிறார். எதை தேட வேண்டும், நாட வேண்டும், எதை முதலில் தேட வேண்டும், இப்படி செய்தால் விளைவு என்ன என்பதை தீர்க்கமாக கூறுகிறார். நடக்கவில்லை என்றால் நாம் டிமாண்ட் பண்ணி கேட்கலாம். அவர் எங்கேயோ இல்லை, இவர் எப்ப பார்ப்பது, எப்படி கேட்பது என்று சொன்னவர் நமக்குள்ளேயே இருக்கிறார். முதலாவது என்னை தேடுங்கள் என்கிறார். அதாவது முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் உடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் கூட கொடுக்கப்படும் என்றார். மத்தேயு 6:33. எவைகளெல்லாம்? இந்த பூமியிலே நாம் சமாதானத்தோடு, நிறைவோடு, மகிழ்ச்சியோடு வாழ தேவையான அனைத்தும் இவைகள் கூட கொடுக்கப்படுகிற காரியங்கள். இவையெல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள், அதாவது அவசியமானவைகள் என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார் என்றார். மத்தேயு 6:32. அறிந்திருக்கிறவர், கொடுக்க மனமுடையவர், வல்லமை உடையவர் நம்முடனே இருக்கிறார். ஒரு சன பொழுது கூட அவர் நம்மை விட்டு விலகுவதில்லை என்கிறார். நாமோ அந்த கூட கொடுக்கப்படுகிற உலக பொருளுக்கே முக்கியத்துவம் கொடுத்து நமது பிரயாசம் முழுவதும் அதற்கே கொடுத்து ஜெபிக்கிறோம், வேண்டுதல் செய்கிறோம், விண்ணப்பிக்கிறோம். ஏன் இப்படி செய்கிறோம்? ஒன்று, அவரது கட்டளைக்குள் உள்ளிருக்கும் மகத்துவத்தை புரியாத காரணத்தினால், நமது அறியாமையினால், விசுவாச குறைச்சலினால். விசுவாசம் என்பது சித்தாந்தமோ கொள்கையோ அல்ல, அது ஒரு செயல். அவர் சொல்லிவிட்டார், நான் அப்படியே கீழ்ப்படிந்து செய்கிறேன். இதனால் என்ன லாபம் என்று நான் பார்ப்பதில்லை. அவர் யார்? என் தகப்பன், என் மேல் கரிசனம் உள்ளவர், என்னை மீட்டெடுத்தவர், என் ஜீவன் அவர் ஜீவனுக்குள் இருக்கிறது. இதுதாங்க விசுவாசம். கர்த்தர் நல்லவர், அவர் என் தகப்பன், அவர் கடவுள், அவர் எனக்காக ஜீவனை கொடுத்தவர், என் மேல் கரிசனை அக்கறை கொண்டவர், எனக்கு நன்மைகளை மாத்திரம் செய்கிறவர், நான் சுகமாய் வாழ்ந்திருக்க விரும்புகிறவர். ஆகையால் இதனுடைய விளக்கம் புரியாவிட்டாலும் நான் செய்கிறேன், நான் கீழ்ப்படுகிறேன். இதுதாங்க மலையை பெயர்க்கத்தக்க விசுவாசம். இந்த விசுவாசம் அன்பினால் கிரியை செய்கிறது. ஒரு தகப்பன் மகனை பார்த்து இதை செய்யாதே என்று மகன் திருப்பி ஏன் செய்யக்கூடாது?
அவர் அதுக்கு விளக்கம் கொடுக்கவில்லை. நான் சொல்கிறேன், நீ செய்யக்கூடாது. அவன் அப்படியே செய்கிறான். ஏன்? அப்பா நல்லதான் சொல்லுவாங்க, அது நமக்கு புரியாவிட்டாலும் அதுக்குள்ளே ஏதோ நல்லது இருக்குது என்று போகிறான் அல்லவா? அதே மாதிரி தான். அவர்தான் முந்தே நம்மில் அன்பு கூர்ந்தார். அவர்தான் நம்மை தேடி வந்தார். அனாதையாக கிடந்த நம்மை, கேட்பாரற்று கிடந்த நம்மை எடுத்து தமது பரிசுத்த இரத்தத்தினாலே கழுவி புதிய ஜீவனை கொடுத்து கிருபையினால் நிரப்பி நமக்குள்ளே விசுவாசத்தை விதைத்து அதை பெருகவும் பண்ணுகிறார். ஆகவே அவர் சொல்வதை அப்படியே கீழ்ப்படிந்து செய்கிறோம், செய்வோம். இந்த மனநிலையில் இருப்பவர் நம்மை பார்த்தான் சொல்கிறார், கிறிஸ்து தேவனுடைய வலது பார்சத்தில் வீற்றிருக்கும் இடத்திலுள்ள மேலானவைகளையே தேடுங்கள், பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளையே நாடுங்கள் என்கிறார். கொலோசெயர் 3:1-2. நம்முடைய நாட்டம் தேடுதல் அவரையும் அவர் சமூகத்தையும் இருக்க வேண்டும். என் முகத்தையே தேடுங்கள் என்றார். சங்கீதம் 27:8. ஏன்? அவருக்குள் சகலமும் இருக்கிறது, அந்த சகலமும் நம்முடையது என்றார். நீ எப்போதும் என்னோடு இருக்கிறாய், என்னுடையதெல்லாம் உன்னுடையதாக இருக்கிறது. லூக்கா 15:31. நாம் அவரோடு இருக்கும் போதெல்லாம் அவருடையது நம்முடையது தான். கேட்டீர்களா? ஆம், இவர் வார்த்தையில் உண்மையுள்ளவர். அவரை தேடுதல் அதிகாலையில் நடக்கட்டும். அதிகாலை என்னை தேடுகிறவரை என்னை கண்டடைவார்கள் என்றார். நீதிமொழிகள் 8:17, ஏசாயா 55:6. இரண்டாவது, அவர் வல்லமையை நாட வேண்டும், கேட்க வேண்டும், விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்ளலாம். எதற்கு என்பதில் நமது நோக்கம் நேர்மையாக உண்மையாக இருக்க வேண்டும். அவரது வல்லமையை கணக்கு போட இனி ஒரு வல்லமை இல்லை. அவருடைய சித்தம் செய்ய கேட்க வேண்டும். நமது சொந்த மேன்மைக்கோ பெருமைக்கோ அல்ல. அப்படி ஒருத்தன் கேட்டான். அப்போஸ்தலர் 8:19 படித்து பாருங்கள். சீமோன் என்ற மாய வித்தைக்காரன் ரட்சிக்கப்பட்டவன் தான். பணத்தை கொண்டு வந்து ஆவியானுடைய வரத்தை கேட்டான். படித்து பாருங்கள். நம்மை கொண்டு என்ன செய்ய சித்தம் கொண்டிருக்கிறாரோ அதற்கேற்ற வல்லமை, ஞானம், தரிசனம், வரங்கள் இவைகளால் நம்மை அவர் நிரப்புவார். அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை வாசி. சாதாரண சீஷரான ஸ்தேவான் தேவன் நிரப்பினார். அவன் ஜனங்களுக்குள்ளே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தான் என்று வாசிக்கிறோம். எலிசா அவனுடைய எஜமானனான எலியாவிடம், உம்மிடத்துள்ள ஆவியின் வரம் எனக்கு இரட்டிப்பாய் கிடக்கும்படி வேண்டுகிறேன் என்றான். 1 ராஜாக்கள் 2:9. பெற்றான். அற்புதங்கள் அதிசயங்கள் செய்தான். மூன்றாவது, தேவனை கருத்தாய் தினமும் தேட வேண்டும். ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்குங்கள். ஒரு குறிப்பிட்ட இடத்தை தேர்ந்தெடுங்கள். அமர்ந்து தாகத்தோடு தேடுங்கள். நீங்கள் அமர்வதற்கு முன்னே என் தேவன் அந்த இடத்தில் காத்திருப்பார் உங்களுக்காக. இவைகளையே தொடர்ந்து விடாப்பிடியாக ஆசையோடு செய்யுங்கள். உங்களை தேடி ஜனங்கள் தாகத்தோடு வருவார்கள். கர்த்தர் விடுதலை கொடுப்பார், ஆசீர்வதிப்பார். உங்கள் ஆவி ஆத்தும சரீரத்தை பயன்படுத்துவார். நீங்கள் அவரை மாத்திரம் உயர்த்துங்கள். இதை காட்டிலும் அற்புத வாழ்வு வேறு என்னங்க இருக்கிறது சொல்லுங்கள்? உலகத்தார் போல் இந்த உலகப் பொருளுக்காகவே எனக்கு ஏதாவது கொடுங்க, என்ன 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 நம்மை பற்றியே சுயத்தை பற்றியே அங்கலாய்ப்பட்டு கொண்டு இருக்க வேண்டாம்.
அந்த உலகத்தை அசைக்கும் மாபெரும் வல்லமையை கொண்டவரிடம் வந்து சாதாரண பொருளுக்கு நிற்காதீர்கள். பெரியவைகளை கேளுங்கள், சிறந்தவைகளை கேளுங்கள், மேன்மையானவைகளை கேளுங்கள், மக்களுக்கு உபயோகமானவைகளை கேளுங்கள். அப்படி கேட்டால் சந்தோஷப்படுவார். இல்லை என்றால் நீங்கள் இந்த உலக பொருளுக்காகவே நின்று அழுது கொண்டிருந்தால் பொக்குன்னு போயிடுவார். இதையா நான் நாட தேடச் சொன்னேன் என்று ஜெபிக்கலாம். தகப்பனே, உம்முடைய முகத்தையே தேடுவோம் என்று எங்கள் இருதயம் உம்மிடத்தில் சொல்கிறது. எதற்காக எங்களை பிடித்தீரோ அதையே பிடித்து கொள்ள ஆசையாய் தினமும் தொடர்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.